பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கயல், கயல், வீட்ல இருக்கியா புள்ள?
யாரு, மருதாணியா? வா புள்ள, வீட்ல தான் இருக்கேன். கதவை திறந்து உள்ள வா. நான் பின்பக்கமா துணி துவைச்சிட்டு இருக்கேன். அப்படியே சத்த உள்ள வா புள்ள.
சரி கயல், நானே வந்துடுறேன்.
எத்தனை முறை துவைச்சாலும் எம்புட்டு துணி சேர்ந்துக்கிட்டே போகுது.
என்ன கயல், சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டியா என்ன? துணி துவைக்கிற வேலைய ஆரம்பிச்சிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லை புள்ள, இன்னைக்கு என் அத்தை சமையல் வேலையை பார்த்துக்கிட்டாங்க. அதான் எனக்கு கிடைச்ச நேரத்துல கொஞ்சம் துணி துவைக்கலாமேன்னு ஆரம்பிச்சிட்டேன்.
அதுவும் சரிதான். வீட்டு வேலைகள்ல ஒத்தாசியா கூட மாட யாராவது உதவி செஞ்சா எம்புட்டு வேலையா இருந்தாலும் அதை நாம பாத்துக்கலாம். ஆமா, நான் வரும்போது வீட்டு வாசல்ல கோலத்தை பார்த்தேன், ரொம்ப அழகா இருந்தது. யாரு போட்டது?
என் பொண்ணு வள்ளி தான் கோலம் போட்டா.
நம்ம வள்ளியா?
ஆமா மருதாணி, உனக்கு தெரியாதா என்ன? போன வாரம் வள்ளி ஓவியம் வரைஞ்சி பள்ளிக்கூடத்துல பரிசு கூட வாங்கினாளே, உன்கிட்டயே சொன்னனே, மறந்துட்டியா என்ன?
ஆமா கயல், மறந்தே போயிட்டேன். சரி, எங்க வள்ளிய ஆளே காணோம்? வீட்ல இருந்தா இங்கிட்டும் அங்கிட்டும் நடமாடிக்கிட்டே இருப்பாளே, ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பா.
அது ஒண்ணும் இல்ல புள்ள, அவங்க அப்பா கூட கடத்தெருவு வரைக்கும் போயிருக்கா. ஆமா மருதாணி, உங்க கழனியில வேலை இருக்குன்னு வனஜாவையும் சிட்டையும் வர சொல்லி இருந்தியே, அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்களா? நான் சந்தையில பார்த்து அவங்க கிட்ட விஷயத்த சொன்னேனே.
அத பத்தி சொல்லலான்னு தான் இங்க வந்தேன். அவங்க வேலைக்கு வந்து ஒரு வழியா களைச்செடிகளை எடுத்து சரி பண்ணிட்டாங்க.
நல்லது புள்ள. ஆமா, அந்த கம்மாக்கரை கிட்ட இருக்க உங்க நிலம் கரம்பா இருக்கே, அதுல ஏன் எந்த பயிரும் விதைக்காம விட்டு வச்சிருக்கீங்க?
கயல், நீ கேட்டது போலதான் என் மச்சான் கிட்டையும் இத பத்தி பேசினேன். அதுக்கு என் மச்சான் அந்த நிலத்தோட மண்ணோட தன்மை எப்படி இருக்குன்னு தெரியல, அதுல என்ன மாதிரியான பயிர் பண்ணலான்னு ஒரே யோசனையா இருக்குன்னு சொன்னாரு.
ஏன் மருதாணி, அண்ணன் தான் வேலைன்னு போயிடுது, உனக்கு கூடவா தெரியாது? நம்ம ஊரு வேளாண்மை அறிவியல் நிலையத்துல அப்பப்போ விவசாய கூட்டங்கள் நடக்குது இல்லையா, அதுல நீ கலந்துக்க மாட்டியா என்ன?
என்ன சொல்ற கயல், விவசாய கூட்டமா? எனக்கு தெரியாதே புள்ள.
இங்க பாரு புள்ள, வேளாண்மை செழிக்கவும் விவசாயிகள் வாழ்க்கையில முன்னேறவும் அவங்க சொல்ற விவரங்கள் ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. அது மட்டும் இல்ல புள்ள, அவங்க சொன்ன வழிமுறைகளை கடைப்பிடிச்சுதான் எங்க நிலத்தோட மண் வளத்தை நான் மேம்படுத்தி இருக்கேன்.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு கயல், நம்ம ஊர்லயே நமக்கான விவரங்களா?
ஆமா மருதாணி, இப்ப கூட அங்க மண் வளம் பத்தின விவரங்களை தான் சொல்ல போறாங்க. வா புள்ள, அங்க போய் என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு வருவோம்.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் மண்ணில் ஏற்படும் பிரச்சினைகளும் சீர்திருத்த முறைகளும் குறித்து திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய விரிவாக்க வல்லுநர் முனைவர் ஆர் அகிலா அவர்களின் கருத்துக்களை கேட்கலாம்.
நம்ம நல்ல மகசூல் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நமக்கு வந்து மண் வளம் வந்து ரொம்ப முக்கியமானது. மண் வளம் சரியாக இருந்தால் தான் நமக்கு வந்து நல்ல மகசூல் வந்து கிடைக்கும். இப்போ மண்ணில் வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க கலர் நிலமாக இருக்கலாம், உவர் நிலமாக இருக்கலாம், அதுக்கப்புறம் கலர் உவர் நிலமாக இருக்கலாம், அமில நிலமாக இருக்கலாம், சுண்ணாம்பு நிலமாக இருக்கலாம். இப்போ இந்த பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்க நம்ம என்னென்ன இடர்பாடுகளை சந்திக்கக்கூடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க மண்ணில் உள்ள சத்துக்கள் வந்து சரியான விதத்தில் வந்து இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து மண்ணில் வந்து இடக்கூடிய உரங்களை வந்து பயிர் எடுத்துக்கொள்ளும் திறன் வந்து சரியாக இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பயிர் வளர்ச்சி குன்றி அதனால் வந்து மகசூல் வந்து குறையிறதுக்கு வந்து வாய்ப்புகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நுண்ணூட்டச்சத்துக்கள் பற்றாக்குறையும் ஏற்படும். இந்த பிரச்சனைக்குரிய மண்ணுனால பார்த்தீங்கன்னாக்கா மண்ணுக்கு நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் வந்து போதுமான அளவு வந்து இருக்காது இந்த பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுனாக்க. இப்போ வந்து இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ இந்த கலர் நிலம்னா என்ன, உவர் நிலம்னா என்ன, அமில நிலம் என்ன, சுண்ணாம்பு நிலம்னா என்ன, அதை எப்படி சீர் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கலர் நிலம் கலர் நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சோடியம் அயனிகள் மற்றும் சோடியம் சார்ந்த உப்புக்கள் அதிகம் உள்ள நிலம்தான் கலர் நிலம் எனப்படுகிறது. இந்த வகை நிலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நீர் வடியும் திறன் வந்து மிக குறைந்து காணப்படும். உப்பின் அளவு பார்த்தீங்கன்னாக்கா அது ஈசிங்கிற முறையில் வந்து சொல்லுவாங்க, நாலுக்கு வந்து குறைவாக இருக்கும். கார அமில நிலை, அதாவது பிஹெச்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு புள்ளி அஞ்சுக்கு மேலே இருக்கும். அதுக்கப்புறம் அயனி மற்றும் சோடியம் பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு சதவீதத்திற்கும் மேலே இருக்கும். இப்போ மிதமான க கலர் நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கார அமில நிலம் பார்த்தீங்கன்னாக்கா பிஹெச் வந்து எட்டு புள்ளி அஞ்சு முதல்ல இருந்து எட்டு புள்ளி ஆறு வரை இருந்துச்சுனாக்கா அது வந்து மிதமான கலர் நிலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிலத்துக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வடிகால் வசதியை வந்து நம்ம சீர் செய்யணும். இதுக்கு வந்து ஜிப்சம் வந்து இட தேவையில்லை, ஆனால் அதிக அளவு வந்து தலை தொழு உரம் வந்து இடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மத்திம கலர் மத்திம கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கார அமில அந்த பிஹெச் அளவு பார்த்தீங்கன்னாக்கா எட்டு புள்ளி ஆறு முதல் எட்டு புள்ளி ஒம்பது வரை இருந்தால் அவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மத்திய கலர் நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மத்திய கலரில் சுண்ணாம்பு தன்மை இல்லாத நிலங்களில் வந்து ஏக்கருக்கு வந்து ஆயிரம் கிலோ ஜிப்சம் இட்டு நம்ம வந்து உழுது பயிர் செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மத்தியம கலரில் பார்த்தீங்கன்னாக்கா சுண்ணாம்பு தன்மை உள்ள நிலங்களில் வந்து தொழு உரம், பசுந்தாள் உரங்களை வந்து அதிக அளவில் நம்ம வந்து இட்டு வடிகால வசதியை வந்து நம்ம வந்து பெருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஜிப்சம் வந்து இட தேவையில்லை. இப்போ அதிக கலர் நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிஹெச் அளவு பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது, அப்புறம் அதற்கு மேலே இருந்துச்சுனாக்கா நம்ம வந்து அதிக கலர் நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து நீரை பரிசோதனை செய்யணும். அந்த நீரை வந்து பயன்படுத்தலாமாங்கிற வந்து அறியணும். அந்த நீரை பரிசோதனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நிலத்தை வந்து சிறு சிறு பாத்திகளாக பிரித்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் பாத்திகளை சுற்றி ரெண்டு அடி நீளமும் ஒன்றரை அடி அகலம் உள்ள வாய்க்கால்களை அமைக்க வேண்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதுக்கு வந்து பரிந்துரைக்கப்பட்ட ஜிப்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்ல நீரை பாய்ச்சி அதை வந்து கலந்துடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முக்கால் அடி வரைக்கும் வந்து நீரை வந்து இருபத்தி நாலு மணி நேரம் நிறுத்தி வச்சுட்டு பின்பு வந்து வடிச்சு விடணும். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னாக்கா இதே முறை வந்து ரெண்டு டு மூணு முறை வந்து செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடித்த நீர் நல்ல நிலத்தில் பாய்ச்சுவதை தடுக்க வேண்டும். இப்போ வந்து நீரை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் வடிச்சு விடணும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வடிச்சு விடுற நீரை வந்து நல்ல நிலத்தில் வந்து பாய்க்காமல் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தக்கை பூண்டு, அந்த பசுந்தாள் உரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா தக்கை பூண்டு, அதை பயிரிட்டு அதை வந்து பூக்கும் பருவத்தில் இருக்கிறப்ப அதை மடக்கி வந்து உழவு செய்யணும். இத்தகைய நிலங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலாப்பில் வந்து உழணும். உழுதுட்டு அப்புறம் உழவு செய்ய ஆரம்பித்து பாஞ்சு நாளுக்குள் நம்ம வந்து நெல் வந்து நடவு செஞ்சிடணும். தழை மணி சாம்பல் சத்து உரங்களை வந்து சிபாரிசு செய்த விட வந்து இருபத்தஞ்சி சதம் வந்து நம்ம வந்து கூடுதலாக வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் மணிச்சத்து, ammonium phosphate, super phosphate, D A P வடிவில் வந்து ஏதாவது ஒன்றை வந்து நம்ம வந்து அதுக்கு இடணும். அதுக்கப்புறம் ஜிங்க் சல்ஃபேட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏக்கருக்கு வந்து பன்னெண்டரை கிலோ வந்து இடணும். அல்லது வந்து ஜிங்க் சல்ஃபேட் உரத்தை வந்து இலைவழியாக வந்து புள்ளி அஞ்சு, அதாவது பாயிண்ட் அஞ்சு சதவீதம் இருமுறை வந்து தெளிக்க வேண்டும். யூரியா உரத்திற்கு பதிலாக அம்மோனியம் சல்ஃபேட் அல்லது அம்மோனியம் குளோரைடு உரத்தை வந்து பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் நெற்பயிருக்கு வந்து சற்று வயதான நாற்றுக்களை வந்து நெருக்கமாக வந்து நடவு செய்யணும். அதுக்கப்புறம் கோ நாற்பத்தி மூணு, திருச்சி பன்னெண்டு போன்ற வந்து இதெல்லாம் வந்து அந்த தாங்கி வளரக்கூடிய ரகங்கள், இதை வந்து நடலாம். அதுக்கப்புறம் கலர் நிலத்தை வந்து தாங்கி வளரக்கூடிய பயிர்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா பருத்தி, மிளகாய், கம்பு, ராகி, சோளம், கரும்பு, சூரியகாந்தி போன்ற பயிர்களை வந்து பயிர் செய்யலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உவர் நிலம். உவர் நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நீரில் கரையக்கூடிய உப்புக்கள் அதிகமாக உள்ள நிலங்களை உவர் நிலம் என்று சொல்கிறோம் நம்ம. இந்த மண்ணில் வந்து உப்பின் அளவு பார்த்தீங்கன்னாக்கா ஈசின்னு சொல்லுவாங்க, நாலுக்கு மேலும் கார அமில நிலை பிஹெச் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு வந்து குறைவாகவும், அயனி மற்றும் சோடியம் சதவீதம் பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு சதவீதத்துக்கும் குறைவாக இருந்துச்சுனாக்கா அது வந்து உவர் நிலம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். மத்தியம உவர் நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உப்போட அளவு வந்து ஒன்றுலேருந்து நாலுக்கு வரை உள்ள நிலங்கள் வந்து மத்திய உவர் நிலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நிலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வடிகால் வசதியை வந்து சீர் செய்யணும். அதுக்கப்புறம் வந்து அதிக அளவு தழை தொழு உரம் வந்து இடணும். அதிக உவர் நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உப்பின் அளவு ஈசி பார்த்தீங்கன்னாக்கா நாலுக்கு மேல் இருந்தால் அவற்றை வந்து அதிக உவர் நிலங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வடிகால் வசதியை வந்து சீர் செய்யணும் ஒன்று. அதுக்கப்புறம் நிலத்தின் சரிவுக்கு ஏற்ற பாத்திகளை அமைத்து நல்ல நீர் அல்லது மழை வந்துச்சுனாக்கா அதை விட்டு உழவு செய்து நீரை வந்து வடிச்சு விடணும். அதுக்கப்புறம் இதே மாதிரி வந்து ஒரு ரெண்டு மூணு முறை வந்து செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதிக அளவு வந்து தொழு உரம், அதாவது வந்து தலைச்சத்து மூலமாக கிடைக்கக்கூடிய வந்து தொழு உரத்தை வந்து இடணும். அதுக்கப்புறம் சிபாரிசு செய்யப்பட்ட உர அளவை விட அதிகமாக இருபத்தஞ்சு சதவீதம் தலை மணி சத்துக்களை வந்து நாம் வந்து இடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தேவைக்கேற்ற அடிக்கடி குறைந்த அளவு நீரை பாய்ச்சவும், நிலத்தை வந்து நம்ம வந்து காய விடக்கூடாது. அதுக்கப்புறம் நெற்பயிருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வயதான நாற்றை வந்து நெருக்கி நடவு செய்யணும். நுண்ணூட்டச்சத்து குறைபாடு அதிகம் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நுண்ணூட்ட உரம் இடணும். அதுக்கப்புறம் கலர் உவர் நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சிபாரிசு செய்யப்பட்ட அளவு ஜிப்சத்தை நிலத்தில் இட்டு நீர் அல்லது மழை நீரை விட்டு உழுதுட்டு அதுக்கப்புறம் வடிச்சு விடணும். அதே மாதிரி வந்து நாலு டு அஞ்சு தடவை வந்து வடிச்சு விடணும். கலர் உவர் நிலத்தில் உள்ளபடி மற்ற நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ரெக்கமெண்டேஷனை நீங்கள் வந்து கடைபிடிக்கணும். அதுக்கப்புறம் அமில நிலம். அமில நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து கார அமில நிலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஹெச் பார்த்தீங்கன்னாக்கா ஆறுக்கும் குறைவாக உள்ள நிலம் வந்து நம்ம அமில நிலம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இதுக்கு வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பரிந்துரைக்கப்பட்ட அளவு நீர்த்த சுண்ணாம்பை மண்ணிலிட்டு அதுக்கப்புறம் உழுது அதுக்கப்புறம் நீர் பாய்ச்சணும். இதை வந்து இருபது நாட்களுக்கு பின்னர் வந்து செய்யணும். அதுக்கப்புறம் கால்சியம் அமோனியம் நைட்ரேட் உரம் இடுவது நல்லது. அதுக்கப்புறம் நீண்ட கால வந்து தோட்ட பயிர்களுக்கு ராக் பாஸ்பேட்டும் குறுகிய கால பயிர்களுக்கு சூப்பர் பாஸ்பேட்டும் இடவும். அதுக்கப்புறம் மாலிப்டினம்னு ஒரு நுண்ணூட்டச்சத்து இருக்குது, அதை வந்து பயிர்களுக்கு வந்து இலை வழியாக தெளிச்சு விடணும். அதிகமான அமில நிலங்களை வந்து தட்டைப்பயிர் வந்து நல்லா வளரும். அதனால வந்து இப்போ நீங்கள் வந்து கார அமில நிலம் அப்படின்னு வந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி பயிர் வகைகளை வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து போடணும். இப்போ வந்து அதிகமான அமில நிலங்களுக்கு வந்து தட்டைப்பயிர் வந்து நல்லா வளரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சுண்ணாம்பு தன்மை கொண்ட நிலம். சுண்ணாம்பு தன்மை கொண்ட நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதிக அளவு வந்து தொழு உரம் இடணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பரிந்துரைக்கிறாங்களோ அதுக்கேற்ற அளவுக்கு வந்து இரும்பு பைரேட் வந்து போடணும். அதுக்கப்புறம் இது மட்டும் இல்லாமல் வந்து ஊட்டமேற்றிய தொழு உரம், முக்கிய தேங்காய் நார் கழிவு உரம் இதெல்லாம் வந்து இடணும். அப்புறம் இன்னொன்று முக்கியமான விஷயம் வந்து அதிக அளவு வந்து நீர் தேங்காமல் வந்து பார்த்துக்கணும். இந்த மாதிரி சுண்ணாம்பு தன்மை கொண்ட நிலங்களில் வந்து என்னென்ன பயிர் வகைகள் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பயிர் வகைகள், அதுக்கப்புறம் பருத்தி, அப்புறம் மாதுளை, கொய்யா, புளி, மிளகாய், இந்த மாதிரி வந்து முருங்கை போன்ற பயிர்களை வந்து பண்ணலாம். ஆகவே விவசாயிகளை இப்போ நீங்கள் வந்து உங்கள் மண்ணுக்கு வந்து நம்ம வந்து நல்ல மகசூல் இருக்கணும்னாக்கா மண் வளம் வந்து ரொம்ப முக்கியம். இந்த மண் வளம் வந்து கலர் உவர் அமில நிலம் இருந்துச்சுனாக்கா அதுக்கு வந்து மண் பரிசோதனை செஞ்சுட்டு அதை சீர்திருத்தம் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏற்ற வழிமுறைகளை கடைபிடிச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பயிர் பண்ணிங்கனாக்கா நல்ல மகசூல் கிடைக்கும்.
இதுவரை மண்ணில் ஏற்படும் பிரச்சினைகளும் சீர்திருத்த முறைகளும் குறித்து திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய விரிவாக்க வல்லுநர் முனைவர் ஆர் அகிலா அவர்களின் கருத்துக்களை கேட்டீர்கள்.
என்ன மருதாணி, இவங்க சொன்ன தகவல்களை கேட்டியா? இப்போ புரியுதா உனக்கு நம்ம நிலத்தோட மண் வளத்தை நாம எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டியா?
தக்க சமயத்துல எங்களுக்கு தேவையான விவரங்களை எனக்கு புரியும்படி தெளிவா எடுத்து சொன்னாங்க. இனி இவங்க சொன்ன முறைப்படி மண் வளத்தை பாதுகாத்து விவசாயத்தை சிறப்பா செய்ய போறோம்.
நல்லது புள்ள, கிராமங்களுக்கு அழகு விவசாயம், அத கண்ணும் கருத்துமா பாதுகாப்பது நம்ம கடமை புள்ள.
சரியா சொன்ன கயல். இனி மண் வளத்தை பாதுகாக்கிறது தான் என்னோட முக்கிய வேலையா இருக்கும். அப்ப நாம புறப்படலாமா?
வா புள்ள, நேரமாச்சு, வீட்டுக்கு போவோம்.
மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு, கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் ஏழு காய்கறி பழங்கள்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
காய்கறி பயிர்களை தாக்கும் பூச்சிகளும் அதன் மேலாண்மை வழிமுறைகளையும் தெரிந்து கொள்ளலாம். பூச்சிகள் அனைத்தும் நமக்கு எதிரிகள் அல்ல. பூச்சிகளில் மகரந்தச் சேர்க்கைக்கு உதவும் தேனீக்களும் மற்ற பூச்சிகளும் பயிர் பூச்சிகளுக்கு பகைப்பூச்சிகளும் பட்டுப்பூச்சிகள், அரக்குப்பூச்சிகள் என பலதரப்பட்ட நன்மை செய்யும் பூச்சிகளும் உண்டு. மனிதர்களாகிய நாம் கடந்த பத்தாயிரம் ஆண்டுகளாக உழவுத் தொழிலை மேற்கொண்டிருக்கிறோம். பெருகி வரும் மக்கள் தொகைக்கு உணவு கொடுத்திட பயிரிடும் பரப்பு அதிகரிக்கப்பட்டது. பயிர்களில் அதிக விளைச்சல் கண்டிட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன.
இக்காரணங்களால் பூச்சிகளினால் தொல்லை தொடங்கியது. பூச்சிகளை ஒழிக்கும் எண்ணத்துடன் குறிப்பாக இரண்டாவது உலகப் போருக்கு பின்பு பூச்சி மருந்துகளின் மீதே அதிக நம்பிக்கை வைக்கப்பட்டது. தேவைக்கு அதிகமான பூச்சிக்கொல்லிகளின் உபயோகத்தினால் பூச்சிகளுக்கு எதிர்ப்பு திறன், உபயோகிப்பவருக்கு உடல்நலக்கேடு, பூச்சிக்கொல்லிகளின் எஞ்சிய நஞ்சு சங்கிலி தொடர் போன்று உணவுடன் கலத்தல், பூச்சிக்கொல்லிகள் நீண்ட நாட்கள் நிலத்திலும் நீரிலும் காற்றிலும் கலந்து சுற்றுப்புற சூழலுக்கு தூய்மை கேடு விளைவித்தல், நன்மை பயக்கும் பூச்சிகளை அழித்தல் ஆகிய பல தீங்குகள் கண்டறியப்பட்டன. எனவே பூச்சிக்கொல்லிகளை மட்டும் அறவே நம்பியிராமல் பல முறைகளையும் ஒன்றிணைத்து பூச்சிகளை நிர்வகிக்கும் தத்துவம் பிறந்தது. தற்போது காய்கறிகள், கீரைகள் விளைவிக்க அதிக அளவில் ரசாயன உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகள் பயன்படுத்தப்படுகின்றன. பூச்சிக்கொல்லி மருந்து தெளித்த சில மணி நேரத்தில் காய்கறிகள், கீரைகள் விற்பனைக்கு வருகின்றன. காய்களின் உள்ளே புகுந்துவிடும் புழுக்களை கொல்ல வீரியம் நிறைந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளை விவசாயிகள் பயன்படுத்துகின்றனர். காய்கறி பயிர்களில் பூச்சிகளை நிர்வகிக்க உழவியல் முறை, இயற்கை அல்லது செயற்கை சக்திகளால் கட்டுப்படுத்துதல், புழு நீக்கம் செய்தல், உயிரினத்தால் உயிரினத்தை கட்டுப்படுத்துதல், பூச்சிக்கு எதிர்ப்பு திறன் கொண்ட பயிரினங்களை பயிரிடுதல், பூச்சி மருந்துகளால் பூச்சிகளை கட்டுப்படுத்துதல் போன்ற முறைகளை ஒருங்கிணைத்து செயல்படுத்தலாம். ஒவ்வொரு பயிரிலும் இந்த ஏழு முறைகளையும் மேற்கொள்ள இயலாது. ஆனால் எவ்வளவு முறைகளை ஒருங்கிணைக்க முடியுமோ அவ்வளவையும் இணைத்து பூச்சிகளை நிர்வகிக்க வேண்டும். எனவே பூச்சிக்கொல்லிகளை மட்டும் நம்பியிராமல் ஏனைய உத்திகளையும் ஒருங்கிணைத்து ஒவ்வொரு பயிரிலும் ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறைகளை அனுசரிப்பதே சாலச் சிறந்தது. காய்கறி பயிர்களிலும் இலை, பூ, தண்டு மற்றும் காய்களை பல்வேறு வகையான பூச்சி இனங்கள் சேதப்படுத்துகின்றன. அவற்றின் சேத நிலையை தெரிந்து கொண்டு ஆரம்ப நிலையிலேயே நிர்வாக முறைகளை கடைபிடித்தால் விளைச்சல் இழப்பை தடுக்கலாம். காய்கறி பயிர்களை சாறு உறிஞ்சும் பூச்சிகளும் இலை உண்ணும் புழுக்களும் தண்டு மற்றும் காய் துளைப்பான்களும் தாக்கி சேதப்படுத்துகின்றன. அஸ்வினி, இலைப்பேன், செதில் பூச்சி, மாவு பூச்சிகள், இலை இணைக்கும் புழுக்கள், பயிர் சிலந்தி, வெள்ளை ஈ மற்றும் இலை உண்ணும் புழுக்கள் பயிர்களை தாக்கி அதிகமாக சேதத்தை ஏற்படுத்துகின்றன. இவற்றை ஒருங்கிணைந்த முறையில் கட்டுப்படுத்துவதை தெரிந்து கொள்வது மிக அவசியம். அஸ்வினிகள் அனைத்து காய்கறி பயிர்களையும் அஸ்வினிகள் தாக்கும் வல்லமை பெற்றவை. இவற்றுள் பச்சை பீச் அஸ்வினி மிக முக்கியமான ஒன்று. இவ்வகை அஸ்வினி தக்காளி, மிளகாய், கத்தரி, செவ்வந்தி போன்ற பயிர்களை அதிக அளவு சேதப்படுத்துகிறது. இதேபோல பருத்தி அஸ்வினி, உருளைக்கிழங்கு அஸ்வினி மற்றும் ரோஜா அஸ்வினி அதிக அளவில் பசுமை குடில் வளர்ப்பு பயிர்களை தாக்குகிறது. பொதுவாக அஸ்வினிகள் புது தளிர், பூ, மொக்குகள் மற்றும் இலை தண்டுகளில் சாறை உறிஞ்சி உண்பதால் இலைகள் வெளிர் நிறமடைந்து வாடிவிடுகின்றன. அதிக அளவு அஸ்வினிகள் பெருகும் போது பூ மொக்குகள் உதிர்ந்து கரும்படல நோய் பரவி பயிர் முழுவதும் காய்ந்து விடுவதும் உண்டு. இதனை கட்டுப்படுத்தும் முறைகள்: களைகளை உடனுக்குடன் அப்புறப்படுத்த வேண்டும். அஸ்வினியின் பெருக்கத்தை குறைக்க இது உதவும். சிர்பிட் புழுக்கள் அஸ்வினியை உண்டு அழிக்கும் சிறந்த இரை விழுங்கி பூச்சிகள். இவை வெளிர் பச்சை நிறத்தில் கால்கள் இல்லாமல் நத்தை போன்ற அமைப்புடையவை. ஒரு சிர்பிட் புழு தன்னுடைய வாழ்நாளில் நானூறு அஸ்வினிகளை உண்டாக்கும் அரிக்கும் ஆற்றல் பெற்றவை. இதேபோன்று பச்சை கண்ணாடி இறக்கை பூச்சி அஸ்வினிகளை கட்டுப்படுத்தும் மற்றொரு சிறந்த இரை விழுங்கி பூச்சியாகும். இவை ஒரு வாரத்தில் நானூற்று இருபத்தைந்து அஸ்வினிகளை உண்டு அழிக்கும். மேலும் இயற்கை எதிரிகளான பசுமை குடில்களில் அதிக அளவு வளர்ந்துவிடும். தாவர பூச்சிக்கொல்லியான வேப்பெண்ணெய் மூன்று சதவிகித கரைசலை தெளித்து அஸ்வினிகளை நம்மால் கட்டுப்படுத்த முடியும். பூச்சிக்கொல்லி மருந்துகளான மிதைல் டிமட்டான் இருபத்தைந்து ஈசி இரண்டு மில்லி அல்லது டைமெத்தோயோட் முப்பது ஈசி இரண்டு மில்லி ஒரு லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்க வேண்டும். அடுத்து இலைப்பேன்கள். இலைப்பேன்கள் பூசணி வகை செடிகள், மிளகாய் மற்றும் அழகு செடிகளில் அதிகமாக தோன்றி சேதத்தை விளைவிப்பவை. இவை அளவில் மிகச் சிறியதாகவும் இலை, பூக்கள், பூ மொட்டுகள் மற்றும் இலை அடுக்குகளில் மறைந்து சாறை உறிஞ்சி சேதப்படுத்துவதால் இந்த பூச்சிகளை எளிதில் அடையாளம் காண்பது கடினமாகும். மேற்கத்திய பூ இலைப்பேன்கள் தக்காளி வாடல் நோய் என்ற நச்சுயிரி நோயை பரப்புகிறது. இதேபோன்று ரோஜா இலைப்பேன்கள், செவ்வந்தி இலைப்பேன்கள், காய்கறி இலைப்பேன்கள் போன்றவற்றின் இளம் குஞ்சுகள் மற்றும் தாய்ப்பூச்சிகள் பச்சையத்தை சுரண்டி பயிரிலிருந்து வெளிவரும் திரவத்தை உண்பதால் தாக்கப்பட்ட பகுதிகள் துவக்கத்தில் வெள்ளி நிறத்திலும் பின்னர் காய்ந்து பழுப்பு நிறமடைந்து செடிகளின் வளர்ச்சியை பாதித்து இலை, பூ, மொட்டுகள் மற்றும் பூக்களை உதிர்வடையச் செய்கின்றன. இதனால் அழகு செடிகள் மற்றும் பூக்கள் வணிக ரீதியில் விற்பனை செய்யும் போது குறைந்த விலைக்கே விற்பனையாகிறது. இதனை கட்டுப்படுத்தும் முறைகள்: சுற்றுப்பகுதியில் உள்ள களைகளை உடனுக்குடனாக நாம் அழிக்க வேண்டும். இயற்கை உரங்கள், மணல் மற்றும் இதர தாவரக்கழிவு பொருட்களை சூரிய வெளிச்சத்தில் நன்கு உலர்த்துவதன் மூலமாக இலைப்பேன்களின் பல்வேறு வளர்ச்சி நிலைகளை நம்மால் அழிக்க முடியும். மஞ்சள் ஒட்டு பொறி வைத்து இலைப்பேன்களை கவர்ந்து அழிக்கலாம். இந்த முறை ரோஜா இலைப்பேன்களை கட்டுப்படுத்துவதற்கு மிகவும் உதவும். இரை விழுங்கி வகை சிலந்தியான யூசிசிஎஸ் நியோசியுலஸ் மற்றும் நாவாய்ப்பூச்சியான ஓரியஸ் இலைப்பேன்களை சிறந்த முறையில் கட்டுப்படுத்தும் ஆற்றல் பெற்றவை. தண்ணீரை வேகமாக தெளிப்பதன் மூலம், இயந்திர தெளிப்பு முறைகள் மூலமும் பசுமை குடில்களில் குறிப்பிட்ட இடைவெளியில் செய்தால் இலைப்பேன்களை சிறந்த முறையில் கட்டுப்படுத்தலாம். மீன் எண்ணெய், களிம்பு, சோப்பு ஆகியவற்றை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு இருபத்தைந்து கிராம் வீதமாக கலந்து தெளிப்பது சிறந்த இயற்கை முறை கட்டுப்பாடாகும். வேப்பெண்ணெய் மூன்று சதம் மற்றும் மாலத்தியான் ஈசி ஒரு மில்லி ஒரு லிட்டர் தண்ணீரில் கலந்து இதனை கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக செதில் மற்றும் மாவு பூச்சிகள். சாறு உறிஞ்சும் பூச்சிகளைப் போன்று பயிர்களில் அதிக சேதத்தை விளைவிப்பவை. இவை தொடர்ந்து ஒரே இடத்திலிருந்து சாறு உறிஞ்சுவதால் செடிகள் சிறுத்து குறுகிய நாட்களில் வெளிர் மஞ்சள் நிறமடைந்து வாடி இறந்துவிடும். இதன் தாக்குதலால் கரும்படல நோய் செடிகளில் பரவி முழு வளர்ச்சியடையாமல் கூட செடிகள் பாதிப்புக்கு உள்ளாகும். இதனை கட்டுப்படுத்தும் முறைகள்: தாக்கப்பட்ட இலைகள் மற்றும் பயிர் பகுதிகளை வெட்டி உடனுக்குடனாக அப்புறப்படுத்த வேண்டும். மீன் எண்ணெய், களிம்பு, சோப்பு மருந்து ஒரு லிட்டர் தண்ணீருக்கு இருபத்தைந்து கிராம் வீதமாக தெளிக்க வேண்டும். பச்சை கண்ணாடி ரக்கை பூச்சிகளின் இளம் புழுக்கள், ஆஸ்திரேலிய பொறி வண்டுகள் மற்றும் கைலகோரஸ் பொறி வண்டுகள் செடி ஒன்றுக்கு இரண்டு முதல் மூன்று வரை விட்டு செதிகள் மற்றும் மாவுப்பூச்சிகளை சிறந்த முறையில் நம்மால் கட்டுப்படுத்த முடியும். மித்தைல் டிமட்டான் இருபத்தைந்து ஈசி இரண்டு மில்லி லிட்டர் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு இரண்டு மில்லி என்ற வீதமாக தெளித்து கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக செம்பேன் சிலந்திகள். செம்பேன் இலைகளின் அடிப்பகுதியில் வலை பின்னி கூட்டம் கூட்டமாக இருந்து கொண்டு சாறை உறிஞ்சுவதால் இலைகளின் மேல் பரப்பில் வெண்மை நிற புள்ளிகள் தோன்றுகின்றன. இந்த புள்ளிகள் ஒன்றோடொன்று சேர்ந்து வெண்மை நிற திட்டுகள் தோன்றி பின்பு இலைகள் காய்ந்துவிடும். கோடை காலத்தில் செம்பேனின் வாழ்க்கை சுற்று ஏழு முதல் பதினான்கு நாட்களில் முடிவடையும். குளிர்காலங்களில் இதனுடைய வாழ்க்கை சுற்று நாற்பது நாட்கள் வரை நீடிக்கும். வளர்ந்த சிலந்திகள் செப்டம்பர் முதல் பிப்ரவரி மார்ச் வரை உறக்க நிலையிலிருந்து பின்பு பெருக ஆரம்பிக்கும். தாக்கப்பட்ட இலைகளில் ஒளிச்சேர்க்கை குறைந்து இலைகள் சுருங்கி மஞ்சள் நிறமடைந்து கீழே விழுந்துவிடும். தாக்கப்பட்ட செடிகளில் பூக்கள் மஞ்சளாகி உற்பத்தியாளர்களுக்கு பெருத்த சேதத்தை ஏற்படுத்துகிறது. கட்டுப்படுத்தும் முறைகள் இதை பற்றி தெரிந்து கொள்வோம். பசுமை குடில்களில் பயிரை அடிக்கடி கூர்ந்து கவனிப்பதால் செம்பேனின் தாக்குதலை முன்கூட்டியே நம்மால் அறிந்து கொள்ள முடியும். செம்பேன் உருவில் மிகச்சிறியதாக இருப்பதால் பெரும்பாலோருக்கு இலையினுடைய அடிப்பகுதியில் வலை பின்னி சேதம் ஏற்படுத்தும் வரை புலப்படுவதில்லை. சுற்றுப்புறத்தை களைகள் இல்லாமல் சுத்தமாக வைப்பதன் மூலமாக செம்பேனின் சேதத்தை நம்மால் குறைக்க முடியும். வெளிநாட்டிலிருந்து பெறப்பட்ட இறை விழுங்கி சிலந்தியான பைட்ரோசியுலாஸ் பெர்சிமிலிஸ் பசுமை குடிலில் தோன்றும் முக்கிய செம்பேனை உண்டு அழிக்கிறது. நம் நாட்டிலேயே உள்ள அம்பிலிசியஸ் இறை விழுங்கி சிலந்தியை ஆய்வுக்கூடத்தில் பெருவாரியான எண்ணிக்கையில் உற்பத்தி செய்து ரோஜா பயிரில் விடுவதால் செம்பேன் நல்ல முறையில் கட்டுப்படுத்தப்படுகிறது. சிலந்தி கொல்லியான நனையும் கந்தகம் ஐம்பது ஈசி மூன்று கிராம் அல்லது அபாமெக்டின் புள்ளி ஐந்து மில்லி வீதமாக தெளித்து செம்பேனை நன்கு கட்டுப்படுத்தலாம். அடுத்து முரணை சிலந்தி. பயிர்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தும் மற்றும் ஒரு சிலந்தி மிளகாய் முரணை சிலந்தியாகும் அல்லது மஞ்சள் சிலந்தியாகும். இந்த சிலந்தி மிகவும் சிறியதாக இருப்பதால் கண்ணுக்கு தெரியாது. இந்த சிலந்திகள் பயிர்களின் அடிப்பகுதியிலிருந்து சாறை உறிஞ்சுவதால் இலைகள் கீழ்நோக்கி வளைந்து மொரமொரப்பாக மாறிவிடும். இலை காம்புகள் நீளமாக இருக்கும். இலைகள் மடக்கினால் உடைந்துவிடும். இலையில் கீழ்ப்பரப்பு மின்னும் தன்மை கொண்டிருக்கும். இந்த சிலந்திகள் மிளகாய், ஜெரேனியம், செம்பருத்தி மற்றும் தக்காளி போன்ற பயிர்களை தாக்கி சேதத்தை ஏற்படுத்தும். இதனை கட்டுப்படுத்தும் முறைகள்: நாற்றுகளை நடவு செய்யும் பொழுது தாக்கப்பட்ட செடிகளை நடவு செய்யக்கூடாது. இலை விழுங்கி சிலந்தியான அம்பிலிஷியஸ் முரணை சிலந்தியை உண்டு அழிக்கும். நனையும் கந்தகம் மூன்று கிராம் வீதமாக தெளித்து கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக இலை குடையும் புழுக்கள். இலை குடையும் புழுக்கள் பல்வேறு காய்கறி பயிர்கள் மற்றும் பூவகை பயிர்களிலும் இலையினுடைய மேற்பரப்பிற்கு அடியில் குடைந்து சுரங்கங்களை ஏற்படுத்தும் தன்மை உடையவை. இதனால் இலைகள் உருமாறி சேதம் உண்டாகிறது. செவ்வந்தி பயிரில் இதனுடைய சேதம் உலகம் முழுவதும் காணப்படுகிறது. இதனை கட்டுப்படுத்தும் முறைகள்: வாரம் ஒரு முறை பயிரை கண்காணிப்பது மிகவும் அவசியம். மஞ்சள் நிற ஒட்டு பொறி வைத்து இலை குடையும் புழுக்களின் ஈக்களை கவர்ந்தழிக்கலாம். வேப்பெண்ணெய் கரைசல் புள்ளி நான்கு சதவீதம் செடியின் வேர்ப்பகுதியில் ஊற்றுவதன் மூலம் இலை குடையும் புழுக்களை கட்டுப்படுத்தலாம். பசுமை குடில்களின் கதவுகள் மற்றும் திறந்த வெளிப்பகுதிகளில் வலை கொண்டு சரியாக அடைத்தல் முக்கியம். இதன் மூலம் வெளியிலிருந்து வரும் தாய்ப்பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். ட்ரையசோஃபாஸ் நாற்பது ஈசி அல்லது டைமெத்தோயேட் முப்பது ஈசி அல்லது டைகுளோர்வாஸ் எழுபத்தாறு ஈசி ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஒரு மில்லி என்ற அளவில் கலந்து தெளித்து இதனை கட்டுப்படுத்தலாம். அடுத்து வெள்ளை ஈக்கள். வெள்ளை ஈக்கள் பூசணி, தக்காளி, ஜெரேனியம், செம்பருத்தி மற்றும் ஏராளமான மலர் வகை செடிகளை அதிக அளவில் தாக்கி சேதத்தை விளைவிப்பவை. இதில் பருத்தி வெள்ளையையும் பசுமை குடில் வெள்ளையையும் அதிக பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்தவை. இதன் குஞ்சுகள் மற்றும் முழு வளர்ச்சியடைந்த பூச்சிகள் பயிர்களில் சாறை உறிஞ்சுவதால் இலைகள் மஞ்சள் நிறமாகி வளர்ச்சி குன்றி வாடிவிடுகிறது. மேலும் கரும்படல நோய் தாக்குதலுக்கு இந்த பூச்சிகள் ஏதுவாக அமைகிறது. இதனை கட்டுப்படுத்தும் முறைகள்: களைகளை உடனுக்குடனாக அழிக்க வேண்டும். சிபாரிசு செய்யப்பட்ட அளவில் மட்டும் தழைச்சத்து உரங்களை செடிக்கு இடுதல் முக்கியம். என்கார்சியா என்ற ஒட்டுண்ணிகளை பாதுகாத்தும் வளர்த்து பசுமை குடிலில் விட்டும் வெள்ளை ஈயை சிறந்த முறையில் கட்டுப்படுத்தலாம். மஞ்சள் ஒட்டுப்பொறி மற்றும் பசை ஒட்டுப்பொறியை ஆங்காங்கே வைப்பதன் மூலம் இவற்றின் பல்வேறு பருவநிலைகளை கவர்ந்தழிக்கலாம். வேப்பெண்ணெய் மூன்று சதவீதம் அல்லது மாலத்தியான் ஐம்பது இசி இரண்டு மில்லி அல்லது அசிபேட் எழுபத்தைந்து எஸ்பி இரண்டு கிராம் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு என்ற அளவிலே கலந்து தெளிக்க வேண்டும். இப்பொழுது சொன்ன இந்த ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறைகளை கடைபிடித்து பூச்சிகளை கட்டுப்படுத்தி அதிக விளைச்சல் பெறலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.